தொடரலாம் என நினைக்கின்றேன். நான் வந்து இந்த டியூஷனுக்கு வந்து பத்தாம் ஆண்டுலாம் வந்தேன். நான் வரைக சரியான ஒரு அடைவு மட்டத்திலாம் வந்தேன். நான் வந்து வந்து படித்த நான் நிறைய லீவுகள் எடுத்திருக்கிறேன். நான் சார் நிறைய வதையல் செய்கிறவர். நான் பத்தாம் ஆண்டு படித்து கணித பாடமெல்லாம் நான் வரைக பன்னெண்டு மார்க்ஸோடு தான் வந்தேன். நான் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கணித பாட ஆசிரியரின் உதவியுடன் முன்னேறி அதிக புள்ளிகள் எடுத்தேன். தரம் பதினொன்றில் வந்து பாடசாலையில் எல்லாருக்கும் மாணவர் தலைவராக வாரன்றா விருப்பம். நானும் அதே விருப்பத்தில் தான் பாடசாலையில் விண்ணப்ப படிவம் எடுத்தேன். நான் விண்ணப்ப படிவத்தில் தெரிவு செய்யப்பட்டு அங்கால போய் பாட பாட புள்ளிகள் படி எனக்கு கணித பாடமும் விஞ்ஞான பாடமும் சித்தி நிலையில் இல்லாத காரணத்தினால் என்னை விலக்கி இருந்தனர். அது எனக்கு மின மிகுந்த மனக்கவலையாக ஏற்பட்டது. அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு நான் ஊண்டி படிக்க வலிக்கிட்டேன். படிக்க வலிக்கிட்டு கிளாஸுகளுக்கு ஒழுங்காக வர வலிக்கிட்டு இறுதி இறுதி பரீட்சையில் விஞ்ஞான பாடத்தில் சி தரத்தையும் கணித பாடத்தில் என்னால் முடிந்த அளவில் பரீட்சையை எதிர்நோக்கி எஸ் தரத்தையும் பெற்று இப்பொழுது உயர்தர பிரிவில் வணிக பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் வணிக பாடத்தை தெரிவு செஞ்சதுக்கு எங்களோட நிரஞ்சன ஆசிரியர் தான் காரணம். நெடுக எங்களுக்கு பாஸ் பேப்பரை அப்படியே ஃபுல்லாக கொப்பியில் எழுதி ஒவ்வொரு நாளும் செய்ய சொல்லுவா. அதை நாங்கள் எழுதாமல் வருவோம். பன்னெண்டு மணி வரையும் மறைச்சு விடுவின. சார் மறைச்சு விட்டு அவர் நல்ல வேலை செய்வார். வாழைப்பழம் குலைய கொண்டு வந்து தந்துட்டு இந்தா சாப்பிட்டு எழுது, அப்படியே பசி பசியோடு இருப்பீங்க சாப்பிட்டு எழுதுங்கன்னு சொல்லுவார். நாங்களும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எழுதுகிற மாதிரி நடிப்போம். சார் எப்படியும் ஒரு பதினொன்றரை உலகங்களை விட்டுருவார். பின்னர் வெளியே கொண்டு வாங்கோண்டு நாங்கள் வீட்டை போனால் தெரியா தெரியும் தானே. வீட்டை போயிட்டு அப்படியே படுத்துட்டு எழும்பி வருவோம். சாருக்கு தெரியும் நாங்கள் எழுதியிருக்க மாட்டோம்ண்டு. சார் கேட்கவும் மாட்டார் எங்களை. அதால நாங்கள் ஒவ்வொரு முறையும் அப்படியே தப்பிச்சு கொள்ளுவோம். சில வேளை நாங்கள் வந்து சனிக்கிழமையில எங்களுக்கு ஆங்கில சண்டா ஆங்கிலம் ஒரு வருத்தம் தெரியும் தானே, ஆங்கிலம் ஒரு வருத்தம் தெரியும் தானே. அதுவரையும் ஒழுங்கா இருப்போம். வகுப்புல ஆங்கில பாடம் என்றோன ரங்குவோம். அப்படியே செட்டா கீழே இறங்குவோம். கீழே இறங்கி சொ போய் சேர்ல சொல்லுவோம், சார் பள்ளிக்கூடத்துல வகுப்பு இருக்கு சார் என்று சொல்லுவோம். சாருக்கு தெரியும் வகுப்பு உண்மையா எங்களுக்கு சில நேரம் இருக்காது, சில நேரம் இருக்கும். சார் சொல்லுவார் போங்க கொண்டுவார். சில நேரம் சில நேரம் நாங்கள் சரின்னுட்டு வருவோம். வர சாரை கேட்க வந்து டிக்டேஷன் எழுதி போட்டு ஃபுல்லாக எழுதி முடிக்கிறார்கள் போகலாம், மிச்சாக்கள் இருங்க வகுப்புல என்றுவார். எங்களை விசராகி போடும், என்ன செய்யறது, வந்து இருக்க வேண்டியதுதான். பிறகு என்ன சார் அப்படியே விடுவார்.
கணித பாட சார், கணித பாட சார் தான் உண்மையில பாவம். நான் லீவ் எடுக்க கேட்பேன், நீ ஓயல் எப்போ எடுக்க போற, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோ இல்லை இருபத்தஞ்சுக்கு எடுக்க போறியோ, ஒழுங்கா வகுப்புக்கு வா என்றுவார். எங்களை சார் நிர்வாகி சாருக்கு நீங்கள் லீவ் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னாலும் விடுவார், கோயில் என்றால் விடவே மாட்டார். நான் நிறைய இடத்தில் அனுபவப்பட்டுள்ளேன். நான் வந்த தொடக்கத்தில் ஆலயத்திற்கு சென்று அங்கு அறநெறி வகுப்புகளுக்கு சென்றுதான் வகுப்புக்கு வருவேன். சார் எங்களை மறித்து விட்டவர். கடிதமெல்லாம் வேண்டி கொண்டு வந்து பாரத்தை இருந்து கொண்டு வந்து கொடுத்து நாங்கள் கொடுத்து சார் கொஞ்ச காலம் விட்டார். பிறகு நாங்கள் எங்களுக்கு இங்கிலீஷில் இருக்கிற அடைவு மட்டத்தை பார்த்துட்டு நாங்கள் பூசி ரெண்டு வருஷம் ஒதுக்கி ஃபுல்லாக படிப்பில் ரங்கிதான் படித்து இந்த நிலையில இருக்கிறேன். நான் இந்த நிலையில இருக்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் இவர்கள் மூவரும் தான். அதை நான் எக்காலம் சென்றாலும் கூறுவேன். நன்றி.